ஓம் சரஸ்வதி தாயே போற்றி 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 ஓம் சரஸ்வதி சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 தாயே போற்றி ओम सरस्वती दाये सरस्वतीदाये ओम सरस्वती दाये पोट्री ओम सरस्वती दायेट्री ओम दाये पौट्री ओम दाये पोट्री ओम दाये पौट्री ஓம் சரஸ்வதி தாயே போற்றி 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 ஓம் சரஸ்வதி சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி தாயே போற்றி ஓம் சரஸ்வதி தாயே போற்றி ஓம் சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 தாயே போற்றி ஓம் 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 சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 தாயே போற்றி ஓம் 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 சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் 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 சரஸ்வதி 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 தாயே போற்றி सरस्वतीदायेट्री ओम सरस्वतीदाये पोट्री ओम पोट्री ओम सरस्वती सरस्वतीदाये पोट्री ओम सरस्वतीदाये पोट्री ओम पोट्री ओम सरस्वतीदाये पोट्री ஓம் சரஸ்வதி தாயே போற்றி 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 ஓம் சரஸ்வதி சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி தாயே போற்றி ஓம் சரஸ்வதி தாயே போற்றி ஓம் சரஸ்வதி தாயே போற்றி ஓம் சரஸ்வதி சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் சரஸ்வதி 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 சரஸ்வதி தாயே போற்றி ஓம் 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 சரஸ்வதி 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 தாயே போற்றி ஓம் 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 தாயே போற்றி